வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு நகராட்சி 30வது வார்டு கொல்லப்பட்டியில் நடைபெற்று வரும் சுகாதார வளாக கட்டிட கட்டுமான பணிகளை KMDK MLA அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraju அவர்கள் தலைமையிலும் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் வரும் மார்ச் 3ஆம் தேதி போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறும் என அறிவிப்பு. திருச்செங்கோடு நகராட்சி 5வது வார்டு நெசவாளர் காலனியில் நடைபெறும் மாரியம்மன் கோவில் திருவிழா நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் சான்யகுமார், திருச்செங்கோடு நகர செயலாளர் அசோக் குமார் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 9 சீட்டுகள் ஒதுக்கப்படாவிட்டால் தனித்து போட்டியிடுவது குறித்து தலைமை முடிவு செய்யும். சீட் கேட்டு யாரிடமும் கெஞ்சியதில்லை என்று செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார். kongunadu மக்கள் தேசிய கட்சியின் தீரன் தொழிற்சங்கம் அரூர் கிளை முருகேசன் பணி ஓய்வு பாராட்டு விழாவில் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோ கலந்து கொண்டார். சென்னை விமான நிலையத்திலிருந்து 320 பயணிகளுடன் புறப்பட்ட ஏர் பிரான்ஸ் விமானம் ஓடுபாதையில் திடீர் நிறுத்தம். கடைசி நிமிடத்தில் எந்திர கோளாறை கண்டறிந்து விமானி நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் மே மாதம் மேலும் 5 மாவட்டங்களில் விரிவாக்கம். செப்டம்பர் மாதத்திற்குள் மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். தென் தமிழகம் மற்றும் வட உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் வெப்பம் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். 7 கோடி ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் A+ பிரிவில் கேப்டன் ரோஹித், கோலி, பும்ரா, ஜடேஜா இடம் பிடிப்பு. மேலும் ரூபாய் 5 கோடி ஊதியம் வழங்கப்படும் பிரிவில் அஸ்வின், ஷமி, சிராஜ், KL ராகுல், கில் மற்றும் ஹர்திக் இடம் பிடிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.